ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இன்றைக்கி என்னன்னா, தமிழக அரசியலுக்கு அமலாகுமா எட்டாவது சம்பள கமிஷன்? எப்படி, எப்போது, என்னென்ன கோரிக்கை தான். இப்போது நிறைய பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த பழைய பென்ஷனு சரண்டர்லாம் கொஞ்சம் தடைப்பட்டதில் சோர்வாகவும் அவநம்பிக்கையாகவும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால ஒரு கேள்வி என்ன பண்ணுறாங்க, கமெண்ட்லேயும் போடுறாங்க. நான் நேரடி வகுப்பு நடத்தும் போதும் கவர்மெண்ட் ட்ரைனிங் சென்டரில் அவங்களும் கேட்குறாங்க, அமலாகுமா அமலாகுமான்னு. நிச்சயம் அமலாகும். எப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதாவது நமக்கு வந்து ஆறு ஒன்று ஒன்று ஆறு ரெண்டா அறுபதில் முதல் பே கமிஷன், எழுபத்தி ஒன்றில் ரெண்டாவது பே கமிஷன், எழுபத்தி எட்டில் மூணாவது பே கமிஷன், எண்பத்தி நாலில் நாலாவது பே கமிஷன். இது வரைக்கும் கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் அமைச்சது. அதுக்கப்புறம் இந்த ஜியோவில் இந்த ஒன்று ஆறு எண்பத்தெட்டுலேருந்து அஞ்சாவது பே கமிஷன் அனுப்பிச்சது. யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இது நாலாவது பே கமிஷன். ஆனால் நமக்கு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நமக்கு அதே பே கமிஷன் ஒன்று ஆறு எண்பத்தெட்டில் அஞ்சாவது பே கமிஷன். என்னன்னு கேட்டால், எங்களுக்கு வந்து யூனியன் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு இணையான சம்பளம் வேணும்னு கேட்டோம். அதற்காக என்ன பண்ணாங்கன்னா பெரும் போராட்டம் நடந்தது. அதுக்கப்புறம் அரசு ஏற்றுக்கொண்டு இந்த ஜிஓ போட்டுச்சு. ஜிஓஎம்எஸ் நம்பர் அறுநூத்தறுபத்தாறு, தேதி இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆறு எண்பத்தொம்போது. அதில் தான் சொல்லப்பட்டது, அதாவது யூனியன் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் சொல்லப்பட்டது. ஆகையினால் பே கமிஷன் வரும், வந்தே தீரும். சரிதானா? இதில் அவநம்பிக்கை வேண்டியதில்லை. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு நீதி இருக்குது, ஒரு ஒரு வரலாறு இருக்குது. வரலாறு முக்கியம். அந்த வகையில் இதில் செய்யப்பட்ட உறுதி செய்யப்பட்டது தான் நமக்கு பே கமிஷனுங்கிறது. ஆகையினால் வரக்கூடிய எட்டாவது பே கமிஷன் நமக்கு வரும். அது நமக்கு ஒன்பதாவது பே கமிஷனாக இருக்கும். சரியா? ஒன்று. அப்புறம் கோரிக்கை. கோரிக்கை ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று, இந்த பே கமிஷனுக்கு வைக்கிற கோரிக்கை, ஏற்கனவே விடுபட்ட கோரிக்கை, ரெண்டு வகை இருக்குது. இப்போ சிவரா சிவகோபால் மிஸ்ரா வந்து கோரிக்கை என்ன வச்சுருக்காங்கன்னா, முக்கியமான ஒரு பேசிக் இது இது இந்த தடவை போன தடவை என்ன பண்ணாங்க, எங்களுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தாறாயிரம் வேணும்னு கேட்டாங்க. இந்த தடவை அந்த மாதிரி கேட்கவே இல்லை. குறைஞ்சபட்ச ஊதியம் கண்ணியமான குறைந்தபட்ச ஊதியம்ட்டாங்க. கண்ணியமானங்கிறத அதாவது பதினஞ்சாவது லேபர் கான்ஃபரன்ஸ் பிரகாரமும் ஆக்ராய்டு ஃபார்முலாவோட திருத்தப்பட்ட விதிமுறை பிரகாரம் செய்யணுன்ட்டு இருக்காங்க. என்ன கவனிக்கணும்னா, இப்போ இருக்கிற பதினெட்டாயிரமே கண்ணியமான ஊதியம் அல்ல, இது வந்து இன்னைக்கு தேதிக்கு வாழ்நாளைக்கு சரியாக இல்லை அப்படின்னு கேட்டிருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, இந்த பதினெட்டாயிரமே லிஃப்ட் ஆகக்கூடிய ஒரு அது போயிட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்றாயிடுச்சா? அப்புறம் இதுக்காக ஃபிட்மெண்ட்டே அவங்க கேட்கல. சிவகோபால் மிஸ்ரா இவ்வளவு ஃபிட்மெண்ட்டுன்னு சொல்லலை, எல்லாமே அதுக்கு பதிலாகவே அருமையான பாயிண்டெல்லாம் சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? சம்பள இணைப்பு பதினெட்டாயிரங்கிற ஸ்கேலு, பத்தொம்பது தொள்ளாயிரங்கிற ஸ்கேலு, இருபத்தொன்று எழுநூறுங்கிற ஸ்கேலு, இருபத்தஞ்சி ஐநூறுங்கிற ஸ்கேலு. இந்த ஸ்கேலெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னை தேதியில் வாழ்வியல் நடைமுறைக்கு போதுமானதாக இல்லை, எனவே இணைச்சிருக்கிறாங்க. பதினெட்டாயிரத்தை கொண்டு போய் இந்த பத்தொம்பது தொள்ளாயிரத்தில் இணைங்க, இருபத்தொன்று எழுநூறு கொண்டு போய் இருபத்தஞ்சி ஐநூறு இறங்க, இருபத்தொம்போது இரநூறு கொண்டு போய் முப்பத்தஞ்சு நானூறு இறங்கன்ட்டாங்க. அப்படி பார்க்கும்போது ஓஏ, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசிஸ்டண்ட்டு, இந்த போலீஸில் இருக்கிற ஏட்டு, எஸ்ஐ, அப்புறம் ஃபாரஸ்ட்டில் இருக்கிற ஃபாரஸ்ட் கார்டு, அப்புறம் என்ன சொல்கிறது இந்த ஃபாரஸ்டரு, அப்புறம் பியூட்டி அசிஸ்டண்ட்டு, நர்சஸ், இவங்களுக்குலாம் ஆட்டோமேட்டிக்காக என்ன இந்த மாதிரி ஆணுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஹையர் ஹையர் இதுக்கு வந்துடும். இதோட வித்து இதோட வித்து இது எல்லாமே பே ஃபிட்மெண்ட் ஃபார்லாம் சேர்க்கும்போது கணிசமான இது கிடைக்கும். இது வருமாங்கிற அவநம்பிக்கையெல்லாம் வேணாம். நான் முதல்ல சொல்லிட்டேன், அசூரன்ஸ் கொடுக்கப்பட்டது ஜிஓஎம்எஸ் நம்பர் அறுநூத்தி அறுபத்தாறு, தேதி இருபத்தி ஏழாயிரம் எண்பத்தொம்போது. வாயால் சொல்லலை, எழுத்துப்பூர்வமான அரசாணை, அதனால் வரும். சரி, அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே மாதிரி ஃபிட்மெண்ட்னு கேட்டிருக்காங்க. இதுவும் பரவாயில்லை. அதாவது போன பே கமிஷனில் ரெண்டு புள்ளி ஐம்பத்தேழில் ஆரம்பித்து ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று வரைக்கும் இருந்துச்சு போன ஏழாவது பே கமிஷனில். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்சபட்ச சம்பளம் பதினெட்டாயிரம், அதிகபட்ச சம்பளம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆயிட்டு. அதாவது குறைந்தபட்ச சம்பளத்தை போல் கிட்டத்தட்ட பதினாலு பங்கு, பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் பங்குன்னு சொல்லலாம், இல்லை பதினாலு பங்குன்னு சொல்லலாம். ஆனால் ஆறாவது பே கமிஷனில் குறைஞ்சபட்ச சம்பளம் ஏழாயிரம், அதிகபட்ச சம்பளம் எழுபத்தி ஏழாயிரம், பதினோரு பங்கு தான். ஸோ இந்த மாதிரி மாற்றினதுனால ஏறி போயிட்டு அது ஒரு வகையில் நமக்கு ஒரு படி ஏற்றத்தை கொடுக்கும். சரிதானா? சரி, அப்புறம் அஞ்சு பதவி உயர்வு. இப்போது இப்போ நமக்கு பதவி உயர்வுனா எப்படி இருக்குன்னா, நம்மளை தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ஏற்கனவே இப்போ இப்போ உதாரணமாக தாசில்தாராக இருக்கிறது ரிட்டையர் ஆகணும், அல்லது அவர் வந்து ரிசைன் பண்ணணும், அல்லது அவர் வந்து மேற்கொண்டு பெரிய பதவிக்கு போகணும். அப்போ தான் டெப்டி தாசில்தார் தாசில்தார் ஆகலாம். இந்த எம்ஏசிபியில் அப்படி கிடையாது. அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, முப்பது சர்வீஸில் மூணு அசீவ்டு ப்ரொஃபஷன், அதான் மாடிஃபைடு அசீவ்டு கேரியர் ப்ராக்ரஸ் சொல்கிறது. இதை மூணு பதவி உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க. இது இப்போ தவ நடைமுறையில் இருக்குது. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, அஞ்சு பதவி உயர்வு. சரி, நான் வந்து எல்என்டியில் வேலை பார்த்து பிஹெச்இஎல் பர்மிஷனில் இருக்கும்போதே, அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முன்னே இந்த டைம் பவுண்டு ப்ரொமோஷன் இருந்துச்சு. இதுக்கு பேர் டைம் பவுண்டு ப்ரொமோஷன் சொல்கிறது. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்கான்னா இருக்குது. உதாரணமாக இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆகிற டாக்டர்ஸ்களுக்கு முதல் ஏழு வருஷத்தில் ஒரு ப்ரொமோஷன், அதாவது அசிஸ்டன்ட் சர்ஜனுங்கிறது சீனியர் அசிஸ்டன்ட் சர்ஜன், அப்புறம் பதினாலு வருஷத்தில் சர்ஜன் சிவில் சர்ஜன், அப்புறம் வந்து பதினேழு வருஷத்தில் போனீங்கன்னா சீனியர் சர்ஜன், இருபது வருஷம் போனீங்கன்னா சீஃப் சிவில் சர்ஜன் ஆச்சு. புரியுதா? அப்போ நமக்கு அஞ்சு வருஷத்தில் மூணு பதவி, சாரி முப்பது வருஷத்துக்குள்ள, இப்போ அதுக்காக பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் வேலை பார்த்துட்டு அஞ்சு பதவி எதிர்பார்க்க முடியாது. முப்பது வருஷத்துக்கு குறையாம வேலை பார்க்குறான்னு வச்சுங்க, அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு அஞ்சு பதவி உயர்வு வந்துடும். அதோடு இல்லாமல் இப்படி கொண்டு வந்தோம்னா பெரிய பெரிய பதவி உயர்வுக்கு பெற்றதோடு ரிட்டையர் ஆக வேண்டியதில்லை, கொஞ்ச நாளைக்கு அந்த பதவியில் இருக்கலாம். இதுவும் ஒரு அருமையான பாயிண்ட்டு. இதெல்லாம் ஒரு வந்து ஏற்கனவே வந்து சொல்லப்படாத புதுசாக சொன்னப்படுது. ஏற்கனவே உள்ளது நம்ம பார்ப்போம். அடுத்தாப்புல டிஏ இந்த டிஏ பற்றி ரொம்ப பேருக்கு தெரியலை. சம்பளத்தை உயர்த்துவது டிஏ தான், பென்ஷனை உயர்த்துவது டிஏ தான், கம்யூட்டேஷனை உயர்த்துவது டிஏ தான், கிராஜுவிட்டியை உயர்த்துவது டிஏ தான், டிஏயை உயர்த்துவதும் டிஏ தான். டிஏ மெர்ஜலாகி மெர்ஜலாகி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுது, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நிறையா வந்துடும். இதை வந்து இப்போ என்ன கேட்டுருக்குறாங்க, முக்கியமான பாயிண்ட்டு, அவங்க வந்து இந்த நீங்கள் ஆலை தொழிலாளர்களுக்குள்ள நுகர்வோர் கலாச்சாரத்தை வச்சு நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு எங்களுக்கும் சரியில்லை, அதனால் அரசு ஊழியர்களுக்குன்னு தனியான ஒரு நுகர்வோர் குறியீட்டு எண்ணை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது நிச்சயமாக நமக்கு பலன் அளிக்கும். அதோடு இல்லாமல் மூணு மாதத்துக்கே ஒரு தடவை டிஏன்னு இருக்காங்க. இது இது நான் சொன்னேன், தமிழக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் பொருந்துமான்னா சம்பளம் பொருந்தும். என்னன்னு சொன்னேன், இந்த ஜியோ அடிப்படையாக சொன்னேன். டிஏ பொருந்துமான்னா டிஏயும் நமக்கு பொருந்தும். எப்படின்னா, நான் ஃப்ரம் அவுட் ஆஃப் மெமரி தான் சொல்கிறேன், எல்லாமே சொல்கிறது எல்லாமே ஞாபகத்துலேருந்து தான் சொல்கிறேன். ஒரு சில தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க. இந்த ஜிஓஎம்எஸ் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் இந்த மூணாவது பே கமிஷனில் ஜிஓ போட்டாங்க. அதில் அநேகமாக இந்த ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிற ஜியோவில் தான் நமக்கு கொடுக்கப்பட்ட அஷூரன்ஸ் என்ன, எப்போல்லாம் யூனியன் கவர்மெண்ட்டில் டிஏ ஏற்றுதோ அப்போ தமிழ்நாடு அரசு ஏற்றுங்கிறது. ஆகையினால இந்த ஹெச் இந்த டிஏ வந்து வெற்றி அடையும் பட்சத்தில் அது நமக்கும் பொருந்தும். இதெல்லாம் இப்போ ப்ரெசண்ட்டு. ஏற்கனவே உள்ளது சிலது இருக்குது, அதை என்னென்னு அர்த்தத்தில் பார்ப்போம். இந்த ப்ரெசண்ட்டாக இப்போ கேட்குறதெல்லாம் இதுதான். இவங்க கேட்குறது எல்லாமே இந்த பே கமிஷனில் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த எட்டாவது பே கமிஷன் ரிப்போர்ட் வந்தது தமிழ்நாடு அரசில் அஃபிஷியல் கமிட்டி அமைப்பாங்க, அலுவலக குழு அமைப்பாங்க அமைப்பாங்க. அது வந்து பரிசீலனை பண்ணும். அவங்களுக்கும் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, பரிசீலனை பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ நம்ம சொன்ன கோரிக்கையெல்லாம் வைக்கணும். அது இப்போலேருந்து ஆரம்பித்தாதான் சரியாக வரும். சரியா? இந்த கோரிக்கை வைக்காததுனால என்ன, கோரிக்கை வச்சதுனால என்னங்கிறதுக்கு ஒரு உதாரணம் இந்த இதிலே இந்த இதிலே சொல்லிடுறேன்னா, இது வச்சா தான் நம்ம இப்போயே நம்ம தயாராகணும். அது ஆணித்தரமாக இருக்கணும், அதிகாரப்பூர்வமாக இருக்கணும், சரியான பர்டிகுலர்ஸோடு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக கோரிக்கை ஏற்கப்படும். இந்த கோரிக்கையெல்லாம் நிச்சயமாக நமக்கு வரும். இதில் ஒன்றும் நமக்கு யோசிக்கவே வேண்டியதில்லை. அதோடெல்லாம் முக்கியமாக ஹெச்ஆர்ஏ இப்போ என்ன பண்ணாங்கன்னா, யூனியன் கவர்மெண்ட்டில் பே கமிஷன் போட்ட போதே டிஏ வந்து ஐம்பது பர்சன்ட் ஆனால் ஒரு ஏற்றிங்க, நூறு பர்சன்ட் ஆனால் ஏற்றிங்கன்னாங்க. அது பே கமிஷன் ரெக்கமெண்டேஷன். ஆனால் அரசு ஒன்றிய அரசு என்ன செஞ்சாங்கன்னா, இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏறும்போது ஒரு ஹெச்ஆர்ஏ, அதாவது எட்டு பதினாறு இருபத்தி நாலு இருந்துச்சா ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஆக்குனாங்க. மறுபடியும் ஐம்பது பர்சன்ட் ஏறினோடனையும் பத்து இருபது முப்பதுன்னு ஏற்றினாங்க. நமக்கு பே கமிஷன் எஃபெக்ட்டுக்கு வந்த ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆரம்பித்து இன்னை வரைக்கும் ஹெச்ஆர்ஏ மாறல. இது ஒரு முக்கியமான கோரிக்கை. எப்போல்லாம் டிஏ ஏறுதோ அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் நம்ம வேட வேடா வீட்டில் இருந்தோம்னா அவர் ஐயா விலைவாசி ஏறி போச்சு கூட தானே கேட்பாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கேட்கலாம். இது என்னதான் காம்பன்சேட்டரி அலவன்ஸாக இருந்தாலும், ஈடு செய்படியாக இருந்தாலும் அதை உயர்த்தி கேட்பது என்பது தவறான விஷயம் இல்லை. அது இந்த பே கமிஷனில் நம்ம நிச்சயமாக வைக்க வேண்டிய ஒன்று. இது வந்து சம்பளத்தை பற்றி பார்த்துட்டோம். பென்ஷனுடைய கோரிக்கையும் இருக்குது. ஏன்னா நாம் இன்னைக்கு ஊழியர் வந்து நாளைக்கு பென்ஷன்தாரர். அந்த வகையில் பார்க்கும்போது பென்ஷனுக்கு ரொம்ப முக்கியமானது தான். முக்கியமான கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தடவை இந்த நான் சொன்னேனே, இந்த பே கமிஷன் எத்தனை ஒரு எட்டு பே கமிஷன் ஏழு பே கமிஷன் போயிருக்குன்னு, அந்த ஏழு பே கமிஷன்லையுமே ஊழியருக்கும் பென்ஷனருக்கும் ஒரே மாதிரியான ஃபிட்மெண்ட் தரப்படவே இல்லை. அதாவது வரலாற்று புகழ்மிக்க ஆறாவது பே கமிஷன்லேயே கூட அந்த மாதிரி செய்யலை. ஏழாவது பே கமிஷனில் தான் என்ன வாங்கினாங்க, ஊழியர்களுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு, பென்ஷனருக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு. அதே போல் கொடுக்கப்பட்டால் பென்ஷனுடைய வாழ்வு தரம் உயரும். அது நல்ல ஒரு நியாயமானதாக இருக்கும். சப்போஸ் அதில் குறை ஏற்பட்டால் பிரச்சனையாக இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான கோரிக்கை, வைக்க வேண்டிய கோரிக்கையில் இது ஒரு முக்கியமான கோரிக்கை. நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. அங்கே வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு ஏற்கப்பட்டு அந்த பே கமிஷனில் வந்த பிற்பாடு இங்கே நம்ம என்ன பண்ணணும், இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தணும். ஏன்னா சிலது லெஃப்ட் அவுட் விடுபட்டு போயிடுது. சில கோரிக்கைகள் அங்கே ஏற்கப்பட்டு தமிழ்நாடு அரசுக்கு வரும்போது விடுபட்டு போயிடுது. உதாரணமாக ஏன் லீவ் வந்து ரிட்டையர் ஆகும்போது முந்நூறு நாள்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் நம்ம வந்து இரநூத்தி நாற்பது நாளில் தான் இருக்கோம். அதனுடைய விளைவு என்னங்கிறத நான் தனியாக சொல்லிடுறேன், இல்லை ஒரு கட்டுரையை வேணாலும் எழுதிடுறேன் அதுக்கு. அதனால் இதை வந்து என்ன கேட்கணும், நம்ம இது வந்து கரெக்டாக நம்ம இப்போ ஆதாரத்தோடு கேட்கணும். இது ரொம்ப முக்கியம். சம்பளதாரருக்கு இணையான ஃபிட்மெண்ட்டுங்கிறது இது வரைக்கும் இந்த பே கமிஷன்லேயே ஏழாவது பே கமிஷனில் தான் கொடுத்தாங்க. அது ஒரு முக்கியம். அடுத்தாப்புல இப்போ சிவகோபால் மிஸ்ரா கொடுத்ததில் என்ன ஒரு நமக்கு அவங்க கொடுத்த கோரிக்கையில் ஒரு பென்ஷனருக்கு என்ன அச்சுறுத்தல்னா, ஃபியூச்சர் பென்ஷனருக்கும் இன்னைய பென்ஷனருக்கும் ஒரே மாதிரியா இருக்கணும்னு. புரியுதா? இன்னைக்கு முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள ரிட்டையர் ஆகிறவருக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆகிறவருக்கும் பென்ஷன் வந்து ஒன்றா இருக்கணும். அதாவது இன்னைக்கு ஒரு முப்பதாயிரம் வாங்கிட்டு அவர் பதினஞ்சாயிரம் பென்ஷன் ஆகணும் வச்சுங்க, அதே இது பே கமிஷனில் அறுபதாயிரம் ஆகணும்னா அன்னைக்கு தேதி ரிட்டையர் ஆகிறதுக்கு முப்பதாயிரம் இருக்குல்ல, இவருக்கும் இந்த முப்பதாயிரம் வாங்கினவருக்கும் வந்து என்ன பண்ணணும், அதே கொடுக்கணுங்கிறது தான் அந்த பே பேரிட்டி, பென்ஷன் பேரிட்டிங்கிறது தான் இணையானதுங்கிறது அதுதான். அது வந்து ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் சிவகோபால் மிஸ்ரா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாதிரி செய்யணும்னு கேட்டிருக்காங்க. அது எனக்கு என்ன பயம்னா, யூபிஎஸ்சில் அந்த மாதிரி இருக்குது. யூபிஎஸ் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? இன்னைக்கு உள்ள பென்ஷனர் நாளைக்கு உள்ள பென்ஷனை சுட்டி காட்டி எனக்கும் அதை கொடுன்னு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் யூபிஎஸ்சில் இருக்குது. அது எனக்கு தெரிஞ்ச மன்னிக்கணும், இது ஒரு நமக்கு ரொம்ப பலன் ரொம்ப குறைக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் தான் இது. அதே அதை ஆனால் அடிப்படையாக வச்சு தான் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எக்காரணம் மட்டும் அந்த மாதிரி இல்லாமல் அப்டேஷன் ஆஃப் பென்ஷன் எப்படி அப்டேஷன் ஆஃப் சேலரி வருதோ அதே போல் அப்டேஷன் ஆஃப் பென்ஷன் வரணுங்கிறது ரொம்ப முக்கியம். அவங்களும் வைக்கணும், யார் யூனியன் கவர்மெண்ட்லேயும் வைக்கணும், அவங்க யூனியன்லேயும் வைக்கணும். நம்மளும் என்ன பண்ணணும், இந்த கோரிக்கையை அழுத்தமாக வைக்கணும். அது அடுத்தாப்புல. அப்புறம் பென்ஷன் கம்யூட்டேஷன், இதுவும் ரொம்ப நாளாச்சு. அங்கே யூனியன் கவர்மெண்ட்டில் நாற்பது பர்சன்ட் கம்யூட்டேஷன் பண்ணலாம், இங்கே நம்மக்கிட்ட முப்பத்தி மூணு பர்சன்ட் தான் பண்ணலாம். அது ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது. அதனால் அது ஒரு முக்கியமான கோரிக்கை.
நான் சொல்லிட்டேன், ஈட்டிய விடுப்பு முந்நூறு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அஞ்சாவது பே கமிஷனில் என்ன ஆகி போச்சு, முந்நூறு நாள் வந்துட்டு இங்கே நம்ம முந்நூற்றி முப்பது நாள் வாங்குகிறோம். ஆனால் இந்த அன்னிய டெலிவான் பிரைவேட் பெருசு மூணு மாதத்தையும் ஈட்டி விடுப்பு எட்டு மாதத்தையும் சேர்த்து வாங்குகிறோம். நல்லா கேட்டுக்கிறங்க, அன்னிய லீவான் பிரைவேட் பர்சன் எதுனா எதுக்கு உள்ளதுன்னு நம்ம புதிய ஊழியர்களுக்கு நிச்சயமாக தெரியாது. கல்யாணம், ஆன்மீக பயணம், சுற்றுலா, அப்புறம் ஏதானும் மனம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏதானும் இருக்கிறது, அப்புறம் என்ன சொல்கிறது ஈமச்சடங்குகள், இந்த மாதிரி தான் அது கொடுத்துருக்குது. ஆனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே அதை பயன்படுத்தாமல் வச்சுட்டு இருக்காங்க. அந்த நிலைமை மாறணும். ரெண்டாவது, ஈட்டிய விடுப்பு வளரும், ஆனால் ஈட்டா விடுப்பு வந்து வளராது. ஆகையினால இன்னைக்கு தேதியில் ஏதான உடம்பு சரியில்லைன்னா வேறு எதுக்கோ அந்த ஈட்டா விடுப்பு எடுத்தான்னு வச்சுங்க, ரிட்டையர் ஆகும்போது அவர் பதினோரு மாதங்கிற சம்பளத்தை வாங்க முடியாது. ஆகையினால் ஈட்டிய விடுப்பு முந்நூறு நாள்ங்கிறது அவசியம். இதை நான் விளக்கமாக வேணாலும் எழுதிடுறேன், நான் எழுதலான்னு தான் பார்க்குறேன். இது ஒரு முக்கியமான கோரிக்கை தான். ஆகையினால் ரெண்டாவது, அமலாக்கம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ஆறாவது பே கமிஷன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, நமக்கு வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழில் வந்துச்சு. ஏழாவது பே கமிஷன் அமலாக்கம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு, நமக்கு வந்தது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு. அந்த ஆறாவது பே கமிஷன் பன்னெண்டு மாதம் தள்ளி வந்துச்சு, ஏழாவது பே கமிஷன் இருபத்தோரு மாதம் தள்ளி வந்திருக்கு. ஆகையினால அமலாக்கம் அங்கே என்னவோ அங்கேயே தான். அப்புறம் இந்த கோரிக்கை வைக்கிறேன்னா என்ன ஆகுது, ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். ஏழாவது பே கமிஷனில் நீதியரசு அவங்க தான் தலைவர். அதுக்கு என்ன ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஜிபிஎஃப் சம்மந்தமாக யாரும் கோரிக்கை வைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. பென்ஷனுக்கு கோரிக்கை வச்சாங்க, பேய்க்கு வச்சாங்க, டிஏக்கு வச்சாங்க, எல்லாத்துக்கும் வச்சாங்க, ஜிபிஎஃப்க்கு வைக்கலன்னாங்க. விளைவு என்ன தெரியுமா? ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு தன்னுடைய சம்பளம் மொத்தத்தையுமே ஜிபிஎஃப் போடலாங்கிற விதி மாறி நம்ம அரசாங்க ஊழியர்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தான் ஜிபிஎஃப்ல போடலாம். இந்த ஜிபிஎஃப்ங்கிறதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தமே தெரியல. ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னா, ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னா என்ன அர்த்தம்னா, கடவுளால் காக்கப்படுகிற நிதி. எந்த இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, பொருளாதார சீர்கேடு வந்தாலும் சரி, ஜிபிஎஃப்ல மட்டும் அரசு கை வைக்காது. அதுக்காக தான் அது கடவுளால் காக்கப்படுகிற நிதின்னு பேர். அது என்ன பண்ணோம், நம்ம கோரிக்கையே வைக்கல, என்ன ஆகி போச்சு இப்போ அந்த சலுகை போய் நமக்கு வந்துட்டு. அப்புறம் அடுத்ததாப்புல இப்போ நீங்கள் டிஏ பில்லில் டெர்மினல் சார்ஜ் வந்து இருபது ரூபா வாங்குறீங்க இல்லையா, அது என்னுடைய கோரிக்கை என்பதை நான் பணிவுடன் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது நம்ம கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் ரெண்டு அசோசியேஷன்காரங்க என்கிட்ட வந்து கோரிக்கைகள் வைப்பாங்க. அது சிஇசியாக இருந்தாலும் சரி, பே கமிஷனாக இருந்தாலும் சரி. அதில் நான் ஆணித்தரமாக அதை எழுதியிருந்தேன். முப்பது வருஷமாக யாருமே கவனிக்காமல் போயிட்டு இருக்கு, இதனுடைய விளைவு இந்த மாதிரி இருக்குன்னு எழுதினேன். அதை இன்னொரு தடவையில் நான் விவரமாக சொல்கிறேன். அந்த கோரிக்கை என்னுடைய கோரிக்கை தான். அதே போல் இப்போவும் ஒரு கோரிக்கை இருக்குது அரசுக்கு. அந்த சமயம் வரும்போது நானும் கொடுப்பேன், நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கள். அதை நம்ம வந்து ஆளுமை மிகு அரசு பணி வச்சிருக்கிறதே நமக்கு விஷயம் தெரிஞ்சிருக்குங்கிறதுக்காக தான். ஆகையினால நிச்சயமாக பே கமிஷன் அமலாகும், அதில் சந்தேகம் வேணாம். இந்த சரண்டர் விடுப்பு, இந்த பழைய பிரச்சனை வச்சுக்கிட்டு ஒரு அவநம்பிக்கை தேவையில்லை. வரும், எதிர்பார்ப்போம். நன்றி.